தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் தொடங்கியுள்ளதை அடுத்து 2 மாதங்களுக்கு மீன்களின் விலை அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மீன்களின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையில் 61 நாட்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படும். இந்த மீன்பிடி தடைக்காலத்தில் விசைப்படகுகளை தவிர சிறிய ரக நாட்டு படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்வதில் எந்த தடையும் இல்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மீன்பிடி தடைக்காலம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வந்தது. இதையடுத்து குமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் முதல் மணக்குடி வரையிலான மீனவ கிராமங்களில் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லவில்லை. சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் 350க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதேபோல தூத்துக்குடி துறைமுகத்தில் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த காலங்களில் மீனவர்கள் தங்களது படகுகள், வலைகள் மற்றும் மீன்பிடி தளவாடங்களை சரிபார்ப்பது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடுவது வழக்கம். மீன்வளத்தை பாதுகாக்கும் வகையில் இன்று முதல் ஜூன் 14 வரை 61 நாட்களுக்கு தடைக்காலம் நடைமுறையில் இருக்கும். தடைக்காலத்தில் வழங்கப்படும் நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிப்பதை தடுக்க மீன்வளத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் நடைமுறைக்கு வந்துள்ளதால் மீன்கள் விலை உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.